பணிந்தேத்த அருளிருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் சிவனன்றே. கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ, தேரும் வகை நீ, திகைப்பும் நீ, தீமை நன்மை முழுதும் நீ. வேறோர் பரிசிங்கொன்று இல்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கின் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. அணி பவள குன்றமே நின்ற நெற்றி கண் உடையதோ நெருப்பே பேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடைய அற்புத கூத்தா அம்பொன்சை அம்பலத்தரசே ஏரணி கொடியோ ஈசனே உன்னை தொண்டனே இசையுமாரிசையே. ஆரார் வந்தார் அமரர் குலத்தில் அணிவுடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகநங்கி ரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்து நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியுமா.